இன்னைக்கு முழுக்க முழுக்க குண்டாச்சட்டிகளை குதிரை கோட்டை பாக்குறார், முழு பூசணிக்காய் அமைக்க பாக்குறார். குண்டாச்சட்டிகளை மக்கள் மேல் வரி மேல் வரி விதித்து விலையேற்றம், கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டணம் மூணு முறை ஏற்றியது, போக்குவரத்து துறை பஸ் எல்லாம் இன்னைக்கு காயிலாங்கடைக்கு போற மாதிரி இருக்கு. இன்னைக்கு தள்ளிட்டு போறாங்க. இவர் என்ன சுவிட்சுப்பு? அகில இந்திய தலைமை தான் பாரதிய ஜனதா. நாளைக்கே Annamalai தூக்குனாலும் தூக்குனதுதான், அது அகில இந்திய தலைமைக்கு கட்டுப்பட்டது. இவர் சொல்லியா கூட்டணி வைப்பாங்க? இன்னைக்கு விஜய்னு அரசு களத்துக்கே வரல, அவர் கட்சி தொடங்குறார். அப்படி கட்சி தொடங்குறத ஏன் இவங்க தடுக்கிறாங்க? முறையா அனுமதி கொடுக்கறதுல என்ன தவறு? Annamalai ஒரு கத்துக்குட்டின்றத திரும்ப நிரூபிச்சிருக்காரு பாருங்க. ஒரு அறவேக்கடுத்தனமான அரசியல்வாதி. எங்க பொதுச் செயலாளர் நீ கலந்துகிட்டது ஏன்னு கேட்கல. எங்க பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நடத்த வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு தான் கேட்டார். இதுல என்ன அரசியல் நாகரிகம்? ஏயா நான் கேட்கிறோம், நீ அப்ப பட்டவர்த்தனா சொன்ன, ஏன் முதலமைச்சர் என்ன சொல்றாரு? அது மத்திய அரசு நடத்தின விழான்றார். ஏன் முதலமைச்சரே சொல்லலாமே, நாங்க தான் அழைத்தோம், தமிழக அரசு தான் நடத்தினது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. இன்னைக்கு வரி மேல் வரி விதிக்கிறாங்க, பலருக்கு பல துறைக்கு நிதி ஒதுக்க முடியல. ஆனா அவங்க அப்பாவுக்கு மட்டும் ஊர் ஊருக்கு நினைவு மண்டபம், இன்னைக்கு நூறு ரூபாய் நாணய வழங்குலா, இதுக்கு பல கோடி ரூபாய் செலவு செலுத்தி. அது போல திமுக அறக்கட்டளை இருந்தா செய்யறாங்க. திமுக அறக்கட்டளை எவ்வளவு ரூபாய் இருக்கு, எவ்வளவு பணம் இருக்கு, அதுல இருந்து செஞ்சிருக்கிறாங்கல்ல. மக்கள் மேல் வரி மேல் வரி விதித்து விலையேற்றம், கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டணம் மூணு முறை ஏற்றியது, இத்தனை ஏற்றி இப்படி செஞ்சுட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தள்ளு மாடல் பஸ் பஸ்ஸா போச்சு. போக்குவரத்து துறை பஸ் எல்லாம் இன்னைக்கு காயிலாங்கடைக்கு போற மாதிரி இருக்கு. சில பஸ்ஸுகள் ஒழுகுது, கண்ணாடியே இல்லை. இன்னைக்கு தள்ளிட்டு போறாங்க எல்லாரும் பஸ். இந்த மாதிரி போக்குவரத்து துறையை வச்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம். வீண் செலவு செய்கிறது, விளம்பரப்படுத்துகிற விளம்பர அரசாக இருக்கிறது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதுதான் அதிமுகவுடைய குற்றம் சாட்டு. இதுக்கு போய் Annamalai சொல்றாங்கன்னா கத்துக்குட்டி Annamalai தான் இந்த மாதிரி பேச முடியும், வேற யாரும் பேச முடியாது. ஏன்னா நடந்ததை சொல்றாரு, அது உண்மை என்னன்னு சொல்லணும்ல. ஏன் இதே Annamalai கலைஞரை பத்தி எவ்வளவு மோசமா பேசினாரு, இப்ப ஏன் மாறிட்டாரு? எப்படி மாறினாரு? கூப்பிட்டோம்னா ஓடுறீங்க, யாரு இப்ப கத்துக்குட்டின்றது பார்த்து. இவர் என்ன சுவிட்சுப்பு? அகில இந்திய தலைமை தான் பாரதிய ஜனதா. நாளைக்கே Annamalai தூக்குனாலும் தூக்குனதுதான், அது அகில இந்திய தலைமைக்கு கட்டுப்பட்டது. இவர் சொல்லி எல்லாம் கூட்டணி வைக்கிறதெல்லாம் இவர் சொல்லியா கூட்டணி வைப்பாங்க? இன்னைக்கு விஜய்னு அரசு களத்துக்கே வரல, ஒரு இளைஞர், அவர் கட்சி தொடங்குறார். பொது வாழ்க்கையில யார் வேணாலும் ஜனநாயக நாட்டுல கொண்டு வரலாம். அப்படி கட்சி தொடங்குறத ஏன் இவங்க தடுக்கிறாங்க? ஏன் முறையாக அனுமதி கேட்கிறாங்க? முறையா அனுமதி கொடுக்கறதுல என்ன தவறு? இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது.